திருவோடை கொடுத்து விட்டு செல்கிறார்கள். அடி பாவி, என்னைக்காக இருந்தாலும் இந்த திருவோடு உன் கரத்தில் வந்து சேரும்படி உனக்கு நான்
போடு, நீ போடு.
அம்மா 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 அம்மா
நானே எடுத்துன்னு வந்து நாட்டாமக்காரங்கிறாங்களா, லைனாக உட்காந்துக்கிறாங்க. நாட்டாமக்காரங்க பெரிய ஆளுங்க, அவங்க அவங்க பெரிய ஆளுங்க. நாட்டாமக்காரர் போடுறாங்க, போடுறாங்க போடுறாங்க.
பத்து மாசம் என்னை சுமந்து வெட்டி எடுத்த அம்மா,
நாட்டாமக்காரர் நாட்டாமக்காரர் எவ்வளோ போடுறாரு தெரியலையே. அதான் நூ ஆயிரம் போடு. நாட்டாம பேர் மட்டும் வாங்கிக்கிறேன்.
எல்லாமே
ஐம்பது ரூபா போடுறாரு பாரு, நூறுரூவா போடு.
ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா எறும்பு அண்டாமே துண்டு சேராமே தொப்புள் கொடி
பாலா தந்தி ஊட்டி வளர்த்த
வர்றாரு பாரு.
அறுத்தடித்த அம்மா, கண்ணிறக்கும் பாராமே கஞ்சி தண்ணீர் இல்லாமே பாலும் தோறும்
ஊட்டி வளர்த்த அம்மா.
கட்டிக்கிற சும்மா உன் பாசத்துக்கு முன்னாலே.
ஆம் ஆம் ஆம். பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்து அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தை எல்லாம் பாடாதத்தை உடி வளர்த்தே ஆத்தா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலாக
ஜெய்.
அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா எறும்பு அண்டாமே துண்டு சேராமே
பாலுத்தொரு ஊட்டி வளர்த்த அம்மா.
கண்ணிறக்கும் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் தோறும் உட்டி வளர்த்தே அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பாதத்துக்கு முன்னாலே
ஆள்காட்டி விரல பொடுத்தி ஆக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அடாட கூழ கொடுத்தி நெல்லி தோசி பொங்கி வெடிச்சேன்.
அன்றாடம் கூற துடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து அளவச்சு நல உரத்து கால் சட்டை தச்சு கொடுத்த சீப்பாரு சோப்பு என்ன சீல தண்ணி வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காண அங்காம பார்வதி
அம்மா
கொஞ்ச நேரம் காண அங்காம பார்வதி காத்து வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கழுத்தரன்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய விட்டு கூட தாய என்ன படிக்க வைப்பேன்.
உன்னை போல வார்த்தை இல்லை அம்மா.
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர சும்மா
ஆராரிராரா, ஆராரிராரா, ஆரார் ஏன் வர்றா?
அப்பனுக்கு கோபுரமான உசுரே
உடியாரைய பணிக்கு தடிமானமாக்கப்பட்டேன், கோபுரத்தில் அடுத்திரி போடுமையை தாங்கி விட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமன வாக்குப்பட்ட கோபுரமான உசுரே கொடுமைய தாங்கி விட்டேன். அஞ்சு பத்து அங்க இங்க காலம் கட்டி ஆயுசுக்கெல்லாம் படிக்க அத்தனையும் தாங்கி பட்ட துன்ப போதும் முன்னா பாதியில
அம்மா
பட்ட துன்பம் போதும் முன்னா பாதியில உசிர விட்டு பஞ்சு சட்டை போட்ட எனக்கு பச்சை புத்தி வச்ச வச்ச ஆறாயிரம் சொன்னதுக்கு ஆறாயிரம் பாடி விட்டு பொண்ண பட வார்த்தை இல்லை.
ஆ எவ்வளோ போடுறா? ஆண்டா போடாத, ஆயிரம் ரூபா போடுங்கிறாரு பாரு.
அம்மா
பால் ஊத்த வந்திருக்க பாதி மக
ஆராரிராரா ஆராரிராரா ஆராரிராரிரோ அரிரரிரோ ஆராரிராரிரோ.
அம்மா, உன்னுடைய கருவறையில் என்னை பத்து மாதம் என்னை சுமந்தாய் தாய். ஆனால் என் முகத்தை நீ பார்க்கவில்லை, உன்னுடைய முகத்தை நான் பார்க்கவில்லை. எனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, சொந்தம் என்று எனக்கு சொல்வதற்கு ஒருவரும் கிடையாது தாய். நான் ஒரு குருடனாக பிறந்து விட்டேன் அம்மா. நான் எதற்கம்மா உனக்கு மகனாக பிறக்க வேண்டும்? பல பேர் ஏசுவதற்காகவும் பல பேர் பேசுவதற்காகவும் இந்த ஞானமணி கண்ணில்லாத பாவியாக உருவடைந்து விட்டேன். இனிமேல் கொண்டு இந்த ஞானமணி உயிரோடு வாழக்கூடாதம்மா. இந்த ஞானமணி உயிரோடு வாழ்ந்து என்னம்மா சாதிக்க போகிறேன்? நான் என்னம்மா சாதிக்க போகிறேன்? என் உயிரை என் தெரியும் பாறை மீது ஏன் என் உயிரை மாற்றிக்கொள்ள போகிறேம்மா? அம்மா, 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 அம்மா,
நாணமணி,
அம்மா, எனக்கு குரல் கொடுப்பதற்கு ஒருவரும் இல்லை என்று தான் நினைத்தேன் தாய். ஆனால் நான் சாவுகின்ற நேரத்தில் கூட எனக்கு குரல் கொடுக்க வந்திருக்காங்க. யாரம்மா நீ?
நாணமணி, நீ சாக பிரதமரில்லை, வாழ பிரதமர்.
அம்மா, நான் சாக பிறந்தவன் இல்லை. இந்த கண்ணில்லாத பாவி எதற்கம்மா வாழ பிறந்தவன்?
நாணமணி,
இரண்டு கண் இல்லை அம்மா.
கண்மொழி இணைந்து வேதனைப்படுகிறாய்.
உண்மைதானே தாய்?
நான் தான் வைகுந்தன் வாசன் பேசுகிறேன், அந்த பரந்தாமன் பேசுகிறேன்.
ஐயா பரந்தாம, என் மீது உனக்கு அக்கறை உண்டா?
இதை பார்த்தாயா? உண்மையாக நாணமணி, இப்பொழுது என்னுடைய ஆலயம் இருக்கிறது.
அம்மா, அம்மா,
அந்த ஆலயத்தில் மூன்று முறை சுற்றி வந்தால் என்னுடைய அருகாமையில் தாமரை தடாகம் இருக்கிறது. அந்த தாமரை தடாகத்தில் நீராடி அருகாமையில் இருக்கக்கூடிய என் ஆலயத்தை சுற்றினால் கண்டிப்பாக உனக்கு கண்கொடை கிடைக்கும். இப்பொழுது புறப்படு.
அம்மா, அதோ தெரியும் முத்தவையா குளத்துக்கு நான் செல்ல வேண்டும். அம்மனுடைய ஆலயம் பக்கத்திலே இருக்கிறது குளம். அந்த குளத்திலே நான் மூன்று முறை தலைமுறை எடை கொண்டால் எனக்கு கண் பார்வை கிடைக்கும்.
உண்மையா நாணமணி, கண்மொழி கிடைத்தால் எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அத்தனையும் தட்டி கேட்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும்.
அம்மா, அம்மா, கண் பார்வை கிடைத்தவுடனே எங்கெங்க அநீதி நடக்கிறது அதையெல்லாம் நான் தட்டி கேட்க வேண்டும். நீதியை நான் நிலைநாட்ட வேண்டும்.
புறப்படு.
அம்மா, இப்போது செல்லுகிறேன்.
ஆண்டவன் ஆலயத்துக்கு.
பெரிய தாமரை குளத்துக்கு மூன்று முறை தலைமுடி ஏறுகிறேன். அந்த அம்மனுடைய அருளால் எனக்கு கண் பார்வை கிடைத்த உடனே எங்க அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் இதை கொண்டு பார்த்துக் கொண்டிருப்பேன். இப்போது வருகிறேன் அம்மா. அம்மா, அம்மா.
எந்த நூலாம் பாடுதம்மா, எங்கு உள்ள பாடுதம்மா, என் பக்கத்திலே நீ இருந்த துக்கத்திலே நான் இருப்பேன்.